பார்ப்பனருக்கு ஆதரவாக தான் அவர் பேசிட்டு இருக்காரே தவிர இவர் மக்களுக்கு சேவை செய்யணுன்ற அந்த எண்ணம்லாம் கிடையாது. தன்னுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ள ஒரு அங்கீகாரம், ஒரு அதிகாரம் வேணுன்றதுக்காக போறாரு. தில்லை அந்த தீட்சிதர் கோயில்ல வந்து கணக்கு கேட்டிருக்காங்க. சிதம்பரம் அறநிலைத்துறை சார்பாக கணக்கு கேட்டாங்க. இன்ன வரையும் ஏன் கணக்கு ஒப்படைக்கல? காணிக்கை செலுத்தப்படுற தங்க நகைலாம் வந்து வெயிட் குறையுது, சில சாமிகளோட வெயிட் குறையுது. இதெல்லாம் என்ன காரணம்? ஏன் இதை பேசுறவர் அதை பேச வேண்டியதானே? கருப்பு பணமா தான் வந்து கோயில் உண்டியிலேயே போடப்படுது. இன்ன வரைக்கும் அந்த உண்டியில போற பணத்துக்கு என்னைக்காவது வந்து ஜிஎஸ்டி யாருன்னா கேட்டிருக்காங்களா?
இல்ல.
ஜிஎஸ்டி கேட்டா யாருன்னா கோயில் உண்டியில பணம் போடுவாங்களா? ஓபிஎஸ் வந்து அம்மாவுடைய நிழலா இருந்தார். அப்படியேப்பட்டவரை வந்து கீழே இறக்கிட்டு இவர் முதலமைச்சராகனா அப்போ அவருக்கு பெரிய டேலண்ட் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் தூரிய பதிப்பகத்தின் பதிப்பாளர் thozhar manikandan இருக்காரு. அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு வச்சிருக்கோம். தோழர் வணக்கம்.
வணக்கம் சார்.
தோழர், இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பேர்ல தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்துல முதல் கட்ட சுற்றுப்பயணத்துல ஏகப்பட்ட சர்ச்சைகளான விஷயங்களை பேசி அவர் அம்பலப்பட்டு போயிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக அதிமுகவில் குடும்ப ஆட்சி இல்ல, திமுகல தான் வாரிசு அரசியல் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதிமுக வந்து அதாவது வாரிசு அரசியல் இல்லைன்னு சொல்றாரு. ஓபிஎஸோட பையன் யாரு?
ஓபிஎஸ் தான் அதிமுக இல்லையே.
ரவீந்திரநாத் தாங்க. முன்னதானே, இப்பதானே இல்லைங்க, முன்னாடி தானே இருந்தாரு. அதிமுக எடப்பாடி இருக்கும்போது தானே அவர் எம்பி ஆனாரு. எடப்பாடி இல்லாத அவர் எம்பி ஆனாரு. அப்போ அது எப்படி வாரிசு அரசியல் இல்லாம போகும்? எல்லா கட்சியிலுமே சரி, இந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சியா இருந்தாலும் சரி, இந்த வாரிசு அரசியல்ன்றது இல்லாம போகாது. ஏன்னா அரசியல் பார்த்து வளர்ந்த ஒரு குடும்பம் வந்து அரசியல் நோக்கி தான் போகுமே தவிர வேற சப்ஜெக்ட் வந்து போக மாட்டாங்க. இப்போ என்னோட அப்பா பிஸ்னஸ்னா எனக்கு வந்து அந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணி நான் அந்த பிஸ்னஸ்ல எப்படி நான் வளரணும், எங்க அப்பாவோட நான் எப்படி சிறந்து வளரணும் அப்படின்னு தான் பார்ப்பேனே தவிர, அதுக்காக இல்லை எங்க அப்பா பிஸ்னஸ் பண்றதுக்காக நான் இல்லை நான் வேற ஃபீல்டை சூஸ் பண்ணி போறேன் அப்படின்னு என்னால் சூஸ் பண்ண முடியாது. எனக்கு பக்கபலமா எனக்கு பின்னாடி ஒரு போனா நிக்கிறது யாரு அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். எனக்கு பக்கபலமா யாராவது நிக்கிறாங்க அப்படின்னா ஸோ நான் அந்த ஃபீல்டை தான் நான் சூஸ் பண்ணி போவேன், வேற ஃபீல்டை என்னால் சூஸ் பண்ண தெரியாது. இப்போ எனக்கு பக்கபலமா எங்க அப்பா அரசியல்வாதியா இருக்காரு, அவர் அரசியலை பார்த்து பார்த்து வளர்ந்தேன், எங்க தாத்தாவுடைய அரசியல் பார்த்து பார்த்து வளர்ந்தேன் அப்படின்னும் போது எனக்கு அதுல ஒரு ஆர்வம் இருக்கும். இப்போ எல்லாருமே வந்து குடும்பத்தை பார்த்து வளர்ந்தேன் அப்படின் போது பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் எப்படி செயல்படுதோ அப்படிதான் வாரிசுன்றது கொண்டு வரப்படும். நீங்க ஒரு பிசினஸ் எடுத்தீங்கன்னா அடுத்து என்ன, சிஇஓ வந்து சேர்மன் தான் இருக்கிறாங்க. அதுல பார்ட்னர்ஷிப் எத்தனை பேர் இருந்தாலும் அதிகப்படியான ஷேர் வச்சிருக்கவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்க பையனை தான் மறுபடியும் கொண்டு வந்து நிற்கிறாங்க. அதே சேம் தான் இதுவும் வந்து இது அதான் சொல்றது, மக்களுக்கு சேவை செய்யறாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனா இது ஒரு விதமான பிசினஸா தான் பார்க்க முடியுது அரசியலும்.
எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு முக்கியமா வைத்த ஒரு விமர்சனம் இந்த பிரச்சாரத்துல, அதாவது கோயில்களுடைய உண்டியல் பணத்தை எடுத்து எதுக்காக கல்லூரி கட்டணும், கல்லூரிகள் வந்துட்டு அரசாங்கம் தான் நடத்தணுமே தவிர கோயில்கள் வந்து நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறார்.
இப்போ அரசாங்கத்துக்கு நிதி நெருக்கடி வந்தா காலேஜ் மூடிட்டு வர அவரு, கோயில்ல நிதி நெருக்கடி வந்தா சரி மூடிடுவாங்க, காலேஜ் மூடிடுவாங்கன்னு சொல்றாரு. அப்போ அரசாங்கத்துக்கு இப்ப இருக்கிற நிலைமையில அரசாங்கம் வந்து கடன் தான் வாங்கிட்டு இருக்கு, மேலும் மேலும் கடனா தான் வாங்கிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த கடனை மறுபடியும் இவரு, அதாவது அரசாங்கத்துக்கு நிதி நெருக்கடி வந்தா அப்ப கல்லூரி மூடிடுவாரா?
என்ன அதெல்லாம் கிடையாது. கோயில் பணத்துல வந்து bjpல இருக்க பார்ப்பனர்கள் அவங்க தான் அதிகமா இருக்காங்க. ஸோ பார்ப்பனருக்கு ஆதரவாக தான் அவர் பேசிட்டு இருக்காரே தவிர இது வந்து கோயில் பணத்தை எடுத்து படிக்க வைக்கணும் அந்த ஒரு இவர் மக்களுக்கு சேவை செய்யணுன்ற அந்த எண்ணம்லாம் கிடையாது. இவருக்கு வந்து ஒரு ஆளுமை வேணும், தனக்கான ஒரு அங்கீகாரம் வேணும், தன்னுடைய சொத்துக்களை பாதுகாத்து கொள்ள ஒரு அங்கீகாரம் ஒரு அதிகாரம் வேணுன்றதுக்காக போறாரு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு எந்த மாநிலத்துல வந்து இந்த மாதிரி நடக்காம இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆந்திராவில் பாருங்க, Venkateswara engineering college, Venkateswara medical college, Venkateswara Tirupati, அது எல்லாமே திருப்பதி தேவஸ்தானம் உண்டியல வர பணத்தை எடுத்து தான் செலவு பண்றாங்க. அந்த மாதிரி அந்த ட்ரஸ்ட் அறநிலைத்துறை சார்ந்து தான் அந்த கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கேரளால அவங்களும் அதே மாதிரி தான் கோயிலில் வர பணத்தை வச்சு தான் கல்லூரிகள் நடத்துறாங்க. கோவிலில் வந்து வர நிதி வந்து எப்பயுமே குறையாது. பக்தர்களோட அந்த வழிபாட்டானது அதிகமாக கூடிட்டே தான் இருக்கே தவிர குறையவில்லை. அப்படின்போது உண்டியல் பணம்
இல்ல, உண்டியல்ல பக்தர்கள் காசு போட அந்த கோயிலோட பணிகளுக்காக, கோயிலை வந்துட்டு விரிவாக்குங்க, சுத்தமா வச்சிருங்க, ஓகே, கோயில்ல வந்துட்டு அன்னதானம் போடுங்க, இதுக்காக தான் இது கொடுக்குறாங்களே தவிர எதுக்காக அந்த படத்தை எடுத்து கல்லூரி கட்டணும்னு தான் உங்களுடைய கேள்வியா இருக்குது.
சரி ரைட்டு. இன்ன வரைக்கும் தில்லை அந்த தீட்சிதர் கோயிலில் வந்து கணக்கு கேட்டிருக்காங்க. சிதம்பரம் அறநிலைத்துறை சார்பாக கணக்கு கேட்டாங்க. இன்ன வரையும் ஏன் கணக்கு ஒப்படைக்கல? அங்கிருந்து ஏன் தங்கம், அதாவது காணிக்கை செலுத்தப்படுற தங்க நகையெல்லாம் வந்து வெயிட் குறையுது, சில சாமிகளோட வெயிட் குறையுது, இதெல்லாம் என்ன காரணம்? ஏன் இதை பேசுறவர் அதை பேச வேண்டியதானே? தில்லை தீட்சிதர்கள் வந்து இன்ன வரைக்கும் அந்த கோயிலை ஆக்கிரமிச்சுட்டு இன்ன வரைக்கும் அதோட கணக்கு வந்து ஒப்படைக்கவில்லையே. கோர்ட்டும் சொல்லிடுச்சு அதோட கணக்கு ஒப்படைங்க, அரசாங்கத்துக்கு ஒப்படைங்க நேரடியாக அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்படி இருந்தும் வந்து இது வரைக்கும் அந்த அரசாங்கம், அதாவது தில்லை தீட்சிதர்கள் வந்து இது வரைக்கும் எதுவுமே ஒப்படைக்கலையே, ஏன் அதை பேச மாட்டாரு? கோயில் வருமானம் வந்து பக்தர்கள் வந்து கோயிலை பராமரிக்க தான், பராமரிப்பு செலவுக்குன்னு அதாவது இவ்வளோ இப்போ இன்னைக்கு வந்து அரசாங்கம் தான் வந்து சில கோயில் நிர்வாகங்களுக்கு சம்பளம் தருது. அப்படிங்கும்போது அந்த நிர்வாக செலவு வந்து அரசாங்கம் தான் பார்க்குது. அப்போ ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்போ எனக்கு இந்த வீட்டை பாதுகாக்க மாசம் மாசம் வந்து சொத்து பராமரிக்க வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு நான் ஒன்று கொடுப்பேன். ஓகேங்களா? ஒரு 5000 ரூபா நான் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த 5000 ரூபா வந்து 5000 ரூபா ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கும். ஸோ அந்த மிச்சத்தை எடுத்து வச்சு தான் வந்து மற்ற செலவுகளும் பார்ப்பாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பெரிய செலவு வந்துச்சுன்னா அதை வச்சு தான் பேலன்ஸ் பண்ணுவாங்க. இப்படி தான் வருமானம் போகுமே தவிர கோவில் நிர்வாக செலவு வந்து இப்படிலாம் பண்ணணும் அப்படிலாம் இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து இன்னைக்கு கணக்கு இல்லாமல் இருக்கு. அந்த கோயிலை வந்து கணக்கு இல்லாமல் பணம் போடப்படுகிறது. நீங்க அந்த பணத்தெல்லாம் நீங்க எப்படி அரசாங்கத்துக்கு நீங்க கொண்டு வர முடியும்? இப்போ நான் போய் உண்டியல்ல காசு போடுறேன், நான் காசை தான் போடுவேனே தவிர நான் செக்கு கொடுக்க முடியாது கோயிலுக்கு. ஏன்னா நாளைக்கு எனக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு வரும். அப்போ அந்த வருமானத்துக்கு இல்லாதது கருப்பு பணமாக தான் வந்து கோயில் உண்டியிலே போடப்படுது. இன்ன வரைக்கும் அந்த உண்டியில போற பணத்துக்கு என்னைக்காவது வந்து ஜிஎஸ்டி யாருன்னா கேட்டிருக்காங்களா?
இல்ல.
ஜிஎஸ்டி கேட்டா யாருன்னா கோயில் உண்டியில பணம் போடுவாங்களா? அப்ப அந்த கருப்பு பணம் எப்படி வந்து கோயிலுக்கு கோயில் பராமரிப்புக்கு இது பண்ண முடியும்?
கோயில் உண்டியில போற எல்லா பணமும் கருப்பு பணம் எப்படி அங்க வந்து கூலி வேலை செய்யறவனும் கோயிலுக்கு உண்டியில காசு போடுறான். பெரிய பணக்காரனும் போடும்போது நீங்க எல்லா பணமும் கருப்பு பணம் தான் கோயில் உண்டியில போகுதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஒரு ஏழை வந்து 1 ரூபா போடுறேன்னா அது கருப்பு பணம் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? வருமானத்துக்கு கொண்டு வந்து அவர் கணக்கு இங்க கருப்பு பணம் இல்லைன்னு எப்பயுமே சொல்ல முடியாது. இப்போ நீங்க வந்து டிஜிட்டலைஸ் இந்தியா, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்கல்ல, எல்லாத்தையுமே டிஜிட்டல் ஆகணும். இன்னைக்கு விவசாயம் இருந்தாலும் சரி, கூலி வேலையா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து நீங்க டிஜிட்டல்ஸ் ஆகிக்கணும் எல்லாருக்கும். அதாவது இப்போ நீங்க வீட்டு வேலை செய்ய வராங்க, ஒரு அம்மா வராங்கன்னா நீங்க அவங்கள அக்கௌண்ட்ல தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். இன்னொருத்தவங்க அவங்க வந்து எங்க போனாலும் அக்கௌண்ட்ல தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். நீங்க எப்போ பணமா எடுத்து கொடுக்குறீங்களோ அது வந்து கருப்பு பணம் தான். நீங்க செக்கு இல்லை ஆன்லைன் இந்த கார்டு ஸ்வைப் பண்றது, பேடிஎம் பண்றது, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா தான் அது கணக்கு வரும். நீங்க ஒரு பணத்தை ஒரு இடத்துல இருந்து பணமா வாங்கி இன்னொரு இடத்துல பணமா கொடுக்குறீங்கன்னா அது கருப்பு பணம் தான், அது கணக்குல வராத பணம் தான். அதுக்கு ரிசிப்ட் சைன் பண்ணி நான் ரிசிப்ட் சைன் பண்ணி வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது ஓகே, ஒத்துக்கப்படும். கோயில்ல உண்டியல்ல விழுந்த பணமே கருப்பு பணம் தான்.
திமுக அரசு பல திட்டங்களுக்கு வந்து பல விதத்துல கடனை வாங்கியிருக்கு. இந்த கடனுக்கு வாங்கின பணத்தை வந்து எந்த ஒரு திட்டமும் நிறைவேற்றல. குறிப்பாக அதிமுக bjp கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி பிடித்த பிறகு ஒவ்வொரு அமைச்சரையும் விடமாட்டோம், அந்தந்த துறைகளுக்கு அவர் வாங்கின கடனுக்கு நிச்சயமா பதில் சொல்லணும், சட்டத்தின்படி அவங்க பதில் சொல்ல வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அதாவது வந்து அவர் சொல்றது எல்லாமே கரெக்ட். இன்னைக்கு அதிமுக ஆட்சி காலத்துல வந்து கடன் வாங்கியிருக்காங்கல்ல, எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, அது எவ்வளோ திருப்பி கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஒரு லிஸ்ட் கொடுத்தாரா? திமுக ஆட்சி வந்த ஒன்றரை வருஷத்துலேயே வந்து 1650 கோடி வந்து திருப்பி கொடுத்துருக்காங்க. அதாவது சில எவ்வளோ திட்டங்கள் கொடுத்தாலும் அந்த திட்டங்கள் மூலமா ஒரு நிதியை ஒதுக்கி அந்த கடன் அடைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ கடைசியாக ரீசெண்டாக ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி 2600 சொச்சம், சரியா தெரியல, அந்த அவ்வளோ பணத்தை வந்து மறுபடியும் கடனாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி பண்ண முடிஞ்சது? திட்டங்கள், அதாவது இன்னைக்கு எந்த திட்டமும் மக்களுக்காக சொல்லப்பட்ட திட்டங்கள் வந்து எல்லாமே நிறைவேற்றிருக்காங்க. எல்லாமே வந்து 100% நிறைவடையுமான்னு கேட்டால் முடியாது. நான் வந்து ஒரு தேர்தலில் வாக்குறுதி வரேன், இப்போ ஒரு 10 வாக்குறுதி வச்சு வரேன்னா அதில் என்னால் 8 தான் செயல்படுத்த முடியும், 2 செயல்படுத்த முடியாத நிலை இருக்கும். ஏன்னா நிதி பற்றாக்குறை இருக்கும். அந்த நிதியை நான் எப்படி நான் பேலன்ஸ் பண்றது? ஸோ அடுத்த ஆட்சி வரும்போது தான் நான் அந்த நிதியை ஒவ்வொரு ஆட்சியும் நான் பேலன்ஸ் பண்ணி நான் அதை கொண்டு போக முடியுமே தவிர டைரக்டா நான் எடுத்த அந்த ஆட்சியில வந்து நான் 100% நான் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டேன், மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணா முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தெரு, ஒவ்வொரு கிராமம், ஒவ்வொரு ஊர் மக்களும் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் நம்ம போய் பார்க்கணும், சாட்டிஸ்ஃபை பண்ணணும், முடியாத காரியம். திட்டங்கள் வந்து இப்போ நான் ஒரு திட்டம் அறிவிக்கிறேன் அப்படின்னா நான் சொல்லும்போது வந்து இப்போ அனைத்து மகளிருக்கான திட்டமாக தான் நான் அறிவிப்பேன். இப்போ நான் அதை ஆய்வு பண்ணும்போது எனக்கு என்ன யோசனை வரும்னா, இதுல அரசுல வேலை செய்யறவங்களாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த திட்டங்கள் வந்து கிடைச்சா மேலும் அவங்க தான் அவங்க முன்னேற முடியுமே தவிர ஏழை மக்களுக்கு கிடைக்காது. அப்ப என்ன பண்ணுவேன், இப்போ அந்த அரசு அதிகாரிகளை வேண்டாம், அவங்கள ஒதுக்கிடுவேன். அதே மாதிரி தொழில் ஜிஎஸ்டி இந்த மாதிரி கட்டுறவங்களுக்கு வந்து மறுபடியும் அந்த திட்டங்கள் போனா அந்த திட்டங்கள் அவங்கள அதை மேலும் உயர்த்துமே தவிர அவங்களையும் நான் வேண்டாம்னு ஒதுக்குவேன். இப்படி ஒதுக்கப்பட்டு தான் மகளிருக்கான அந்த உரிமை தொகைன்றது 1000 ரூபான்றது கொடுக்கப்பட்டு வருகிறது. ஓகேங்களா? ஒவ்வொருத்தரையா தேடி யாரு வசதி அந்த ஏழ்மை நிலையில் இருக்காங்களோ அவங்களுக்குன்னு பார்த்து தேடி தேடி தான் இன்னைக்கு அது 2.5 கோடி பேரோ ஏதோ தோராயமா சொல்றாங்க. அந்த பேருக்கு அந்த மகளிர் உதவித்தொகை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதுவும் இல்லாம பெண்கள் கல்லூரி 1000 ரூபாய் மாசம் மாசம், இது எல்லாமே வந்து வருமானத்திற்கு உட்பட்டு, அதாவது வருமான கோட்டிற்கு கீழே உள்ளவங்களுக்கு தான் செயல்படுத்தப்படுகிறது. வருமானத்துக்கு அதிகம் இருக்குன்னா அவங்களால பணம் கட்ட முடியுது. ஆனா இருந்தா அவங்களுக்கு என்ன ஆசைன்னா, எங்களுக்கு கிடைக்கலையே, எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு தான் ஏங்குறேன். ஏன் நீங்க அப்படி ஏங்குறீங்க எனக்கு புரியல. உங்ககிட்ட வருமானம் இருக்கு, நீங்க சம்பாதிக்கிறீங்க, உங்க அப்பா அம்மா சம்பாதிக்கிறாங்க, உங்களால ஃபீஸ் கட்ட முடியுது, டொனேஷன் கொடுக்க முடியுது, நீங்க நினைச்ச காலேஜ்ல சேர முடியுது. இப்ப என்னால நினைச்ச காலேஜ் நான் இப்ப எஸ்ஆர்எம்ல நான் இங்க சென்னை சிட்டில இருக்கேன்னா நான் எஸ்ஆர்எம்ல சேரனா முடியாது. அப்போ எனக்கு வந்து ரிசர்வேஷன் கோட்டா கிடைக்குதுன்னா அப்ப அந்த ரிசர்வேஷன் கோட்டா பயன்படுத்தி நான் உள்ள போக முடியும். அவங்க அதாவது நான் வந்து அவனோட 3 மார்க் அதிகமா எடுத்துட்டேன். எவ்வளவு எத்தனை மார்க்? 95 மார்க். 95 மார்க்ல 93 மார்க் வாங்கி நான் ரிசர்வேஷன்ல வரேன். நீங்க 95 வாங்கி இதுல வரீங்க. அப்படிங்கும்போது 3 மார்க் வித்தியாசத்துல வந்து நான் உள்ள வர்றதுக்கும் நீங்க 95 மார்க்ல உள்ள வர்றதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
தொடர்ந்து அமித்ஷா வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறாரு, தமிழ்நாட்டுல பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி தான் 2026ல உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இல்ல இல்ல அதிமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்னு பேசியிருக்கிறாரு. இப்படி ஒரு கூட்டணி அறிவித்த கொஞ்ச நாளுக்குள்ள ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியில தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மெர்ஜ் ஆகல, தொண்டர்களுக்குள்ளேயே வந்து பிரச்சனை இருக்குது, நிர்வாகிகளுக்குள்ள வேணா ஜெல் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சூழல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க நிர்வாகிகள் மட்டத்துல இவ்வளவு பெரிய குழப்பம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா தொடர்ந்து சொல்றாரு, இவர் வந்துட்டு முதல் முறையா எதிர்ப்பு தெரிவிச்சு இல்ல இல்ல தனி ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆளுமை திறன் உள்ளவர். நான் அவரை வந்து நான் குறைச்சு மதிப்பிடவே இல்லை. ஏன்னா ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக இருந்தார், அவரை தள்ளிட்டு இவர் துணை முதலமைச்சராக இருந்தார். ஓபிஎஸ் வந்து அம்மாவுடைய நிழலா இருந்தார். அப்படியேப்பட்டவரை வந்து கீழே இறக்கிட்டு இவர் முதலமைச்சராகனா அப்போ அவருக்கு பெரிய டேலண்ட் இருக்குன்னு நான் சொல்லுவேன். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்த அவர் அந்த ஆட்சி புரிந்த 2.5 3 ஆண்டுகளுக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து எந்த ஒரு அதாவது இந்த ஆட்சி கலைப்பு, நான் இல்லை நான் வேற கட்சிக்கு போறேன் அப்படின்னு அந்த மாதிரி எதுவுமே நடக்காம அவர் கடைசியா வரைக்கும் அந்த முதல்வரா இருந்தார். ஸோ அந்த டேலண்ட்ல நம்ம கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கிட்ட இருந்திருந்திருந்தா கண்டிப்பா இந்த அதிமுக ஆட்சி இருந்திருக்காது. என்னைக்கோ வந்து bjp யோட சேர்த்திருப்பாரு. எப்படின்னா நைட்டு தூங்கும் போது என் பொண்டாட்டிகிட்ட கேட்டேன், இந்த கட்சி இருக்கலாமா இல்லை நான் bjp யோட சேர்த்துடலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி போயிருக்கும்.
சித்தப்பா மாதிரி.
ஓபிஎஸ் கிட்ட இருந்திருந்தா கண்டிப்பா இது எப்பயோ bjpயா மாறி இருக்கும். ஓபிஎஸ் கிட்ட இல்லாம எடப்பாடி கிட்ட இருந்தது நல்ல செயல்திறன் தான், நல்ல ஒரு முன்னேற்றம் தான். எடப்பாடிக்கு வந்து ஆட்சி திறனும் இருக்கு, அதிகாரத்திறனும் எல்லாமே கரெக்டா இருக்கு. அவருக்கு வந்து எடப்பாடியோட அந்த 3 ஆண்டுகள் கடந்த அந்த வச்சுக்கோங்களேன், அவரு அந்த திட்டங்கள் எல்லாமே மக்கள் குறித்து தான், அந்த விவசாயம் குறித்து சில திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு, மக்கள் குறித்து சில திட்டங்கள் இருக்கு.
இல்ல, அது எல்லாமே பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சி காலத்தை தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்க ஏகப்பட்ட போராட்டங்களும் நடந்தது மக்கள் விரோத சட்டங்களுக்கு எதிராக. விவசாயிகள் சீர்திருத்த சட்டத்துக்கு கூட வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தான் வரிஞ்சு கட்டிட்டு ஆதரவு கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது அவர் எந்த அளவுக்கு வந்துட்டு இதா செயல்பட்டுருக்காரு நீங்க சொல்றீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஆளுமை திறன் வந்து அவர்கிட்ட நிறையவே தான் இருக்கு. அவரோட கட்சியை வந்து இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரையுமே வெளியே அனுப்பாம, சில பேர் வந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க, சில மனசு கசவு இருக்குனால பிரிஞ்சு வந்துட்டாங்க, அதை நம்ம அதை விட்டுருவோம். ஆனா இன்னை வரைக்கும் பாருங்க, அந்த அதிமுக கூட்டணியில, அதிமுக கூட்டணி சொல்ல முடியாது, அந்த அதிமுகவோட கட்சியில பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அனைத்து பேரும் ஒற்றுமையா தான் இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, 2 பேர் தான் அதிகமா வந்து டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்காங்க. ஒன்னு எடப்பாடி, இன்னொன்னு வந்து நம்ம கோவை எஸ்பி வேலுமணி. இவங்க 2 பேர் தான் வந்து அதுல அதிகமா இருக்காங்க. அவங்க தான் வந்து டிசைடிங் அத்தாரிட்டியா பெருசா இது பண்ணிட்டு இருக்காங்க. 2 பேரும் தான் வந்து bjp கூட்டணி வரணும் வரக்கூடாதுன்றதை டிசைட் பண்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடிகிட்ட இருக்கிறது மட்டும்தான் சிறப்பு அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா மற்ற யார்ட்டையாவது போச்சுன்னா ஏடிஎம்கே கண்டிப்பா காணாம போயிடும், bjp ஆயிடும்.
இல்ல, ஏடிஎம்கே ஆட்சி இருக்குன்றது நாம டிசைட் பண்ண. ஆனா கூட்டணி ஆட்சின்னு ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து வலியுறுத்துவதும் இவங்க வந்துட்டு இது ஏன்னா தமிழ்நாட்டு அரசு இது வரைக்கும் கூட்டணி ஆட்சின்னு ஒண்ணு கிடையாது. மெஜாரிட்டி யாரு சீட் வச்சுக்கலாம் அவங்க தான் இது பண்ணும்போது இந்த கூட்டணி ஆட்சின்ற ஒரு நெருக்கடி ஏன் கொடுக்கணும்? ஏற்கனவே கூட்டணி ஆட்சின்னு சொல்லிதான் மகாராஷ்டிரால போயிட்டு சிவசேனாவை காலி பண்ணாங்க, ஏன் லோக் ஜனசக்தியும் காலி பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அதிமுக காலி பண்ணது இந்த கூட்டணி ஆட்சி. இப்ப பாண்டிச்சேரி கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா வேணும்னு அந்த அமைச்சர்களை ராஜினாமா பண்ண வைக்கிறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தானே இப்ப இதாகும்.
ஒண்ணும் இல்லை, இங்க இருக்க அதிமுக காலி பண்ணிட்டா இரண்டாவது இடத்துல bjp வந்துடும். bjp வந்தா இப்ப திமுக பெரிய எதிரி bjp அப்படின்ற ஒரு கட்டம் வந்து இன்னைக்கு இருக்கிற இது சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா திமுக அதிமுக அந்த சண்டை தான் போயிட்டு இருக்கே தவிர திமுக bjpலாம் கிடையாது. சில திட்டங்கள் கருத்து வேறுபாடுகள் வந்து bjp மீது விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா அதுக்காக வந்து bjp வந்து ரெண்டாவது எதிரி ஆயிடாது, ஏடிஎம்கே தான் ரெண்டாவது எதிரி. எதிர்கட்சி தலைவர் வந்து ஏடிஎம்கே தான். ஸோ அப்படிதான் நம்ம பார்க்க முடியுமா தவிர அமித்ஷா சொல்லிட்டாரு இல்ல நாங்க வந்து பெரும்பான்மையை நிரூபிச்சு நாங்க ஆட்சி புரிவோம், அது வந்து அமித்ஷா பெரும்பாலும் அவர் பகல் கனவு எதனா கனவரா இருக்கும், மற்றபடி அதுல வேற ஒன்றும் கிடையாது.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவார், அங்க பூ போடுவார், போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க